ஐயையோ என்னோட வாழை மரம்! அம்மா அம்மா அம்மா, என்னம்மா பண்றீங்க உள்ள? இங்க பாருங்க, மாடு வந்து வாழை மரத்தையெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு அம்மா. ஹேய் மாடு, ஹேய் மாடு, ஹேய் அம்மா அம்மா, என்னம்மா பண்றீங்க உள்ள? என் வாழையே போச்சு அம்மா.
ஆ ஐயையோ, இப்படி கொலையுட்ட வாழையவே குட்டிச்சவராக்கிருச்சே இந்த மாடு. தார்துடி இது முடுக்கு. ஏய் மாடு, ஏய்
ஐயோ அம்மா, அது நம்மளையவே முட்டுறக்கு வருது. நீ தடி எடுத்துட்டு வாமா, போமா.
யாரு மாடுடி இது? இப்படி அவுத்துட்டு போட்டு கண்டவை வீட்டுல திங்கிற கூட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. எவ மாடுடி இது? முடுக்குடி.
ஹேய் மாடு, ஹேய். ஐயோ என் வாழையே போச்சு அம்மா, சீக்கிரம் வாமா. அம்மா வந்துட்டியா? சீக்கிரம் வாமா, என் வாழையே போச்சு.
வந்துட்ட வந்துட்ட வந்துட்டேன்.
அம்மா என்னம்மா நீங்க தடி எடுத்துட்டு வர சொன்ன வீடு துடைக்கிற மாப் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, என்னம்மா நீங்க?
அடியை அவசரத்துக்கு எனக்கு ஒன்றும் கிடைக்கல, இதுதான் கிடைச்சது, அதை தூக்கிட்டு வந்துட்டேன். தள்ளு முதல்ல அந்த மாட்டை முடுக்கல. மாடு ஹெய் மாடு போகுதான் வாரு, நல்லா தின்னு ஓட்டு யானை கொட்டையாட்டு நின்றுட்டு இருக்குது. ஹெய் மாடு
அம்மா பார்த்து மறுபடியும் முட்டிரு போது எங்கேயாவது.
போகுதான் வரது. ஹெய் மாடு போட்டேன்ன ஒன்று. ஐயையோ, இப்படி வருஷ கணக்கா வளர்த்துனன்ற வாழை இப்படி தின்னு போட்டு போயிருச்சே இந்த பாலா போன மாடு. ஐயையோ இப்படி போச்சே, யாரு மாடுடி இது? ஐயையோ வீணா போச்சே.
அம்மா நான் அதுக்கு தான் நேத்தே இந்த வாழைத்தாரை வெட்டிடலான்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களா? இப்ப பாருங்க, அட்லீஸ்ட் இந்த வாழை கொலைவாவது விட்டுட்டு போச்சே, அதையாவது வெட்டி வைக்கலாம்மா.
செல்வி அக்கா.
ஆ, ஆன்ட்டி இங்க பாருங்க ஆன்ட்டி, ஒரு மாடு வந்து என்னோட வாழை மரத்தை இப்படி வீணா கடிச்சு சாப்பிட்டு போயிடுச்சுங்க ஆன்ட்டி.
ஆ ஐயையோ செல்வி அக்கா, நான் வரும்போது ஒரு மாட்டை பார்த்தனே, அந்த மாடா கடிச்சிட்டு போச்சு.
ஆ ஆமாம் சின்ன பாப்பா, அந்த மாடே யாருதுன்னு தெரியல. நான் இத்தனை நாள் அந்த மாட்டை பார்த்ததே இல்லை. இப்படி பாலா போன மாடு வந்து என்ற வாழை கடிச்சு போட்டு இப்படி சேதம் பண்ணி போட்டு போயிருச்சு சின்ன பாப்பா.
அக்கா, அந்த மாடு உங்க பக்கத்து வீட்டுல கூடி இருக்கிறாங்களே ராசாத்தி அக்கா மாடுதே, அது தெரியலையே உங்களுக்கு? அவங்க இப்பத்தானே கூடி வந்தாங்க, ஒரு வாரம் தானே ஆச்சு. வீட்டுக்கு பக்கத்துலயே கூடி இருக்கிறது யாருன்னு தெரியாம இருந்தா அப்புறம் இப்படித்தான்.
ஆ என்ன சின்ன பாப்பா சொல்ற நீ? நிஜமாவா சொல்ற? பக்கத்து வீட்டுக்காரி மாடா அது? எங்க அவளை நான் சொல்றேன்னு போ.
அம்மா நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்கம்மா, யார்கிட்டயாவது சண்டைக்கு போயிடாதீங்க, நீங்க பேசாம இருங்க.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அவளை ரெண்டாலும்னு கேட்காம விட மாட்டேன். நான் இப்படி வருஷ கணக்கில் வச்சு வளர்த்துனேன்ற வாழை இப்படி தின்னு போட்டு போயிருக்குது. மாட்டை அவுத்துட்டா நின்று மேய்க்கலான்னு கிடையாது. எதுக்கு அடுத்து வீ வீட்டில் விட்டு திங்கிற கூடன்னு சொல்றேன் கேட்கறேன் நான்.
அம்மா போனா போது விடுங்கம்மா, நீங்க பேசாம இருங்கம்மா.
சின்ன பாப்பா அவளை நீ கொஞ்சம் காட்டு நட. நீ அந்த பக்கத்து வீட்டுக்காரி தானே நடோ.
அம்மா நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் போறேன்.
நீ நட சின்ன பாப்பா, எங்க அவ அவளை காட்டு.
ஐயோ செல்வி அக்கா, என்னை எங்கேயாவது மாட்டி விட்றாதீங்க, நான் வரல. எங்க அத்தைக்கு தெரிஞ்சது அப்புறம் அவ்வளவுதான், ஊர் வம்புக்கு போனேன்னு எனக்கு அப்புறம் நாளை பின்னி சோறு போட மாட்டாங்க.
நீ அவளை மட்டும் எனக்கு அடையாளம் காட்டு, அது மட்டும் எனக்கு போதும். நீ ஒன்றும் புடுங்க வேண்டாம், நட நீ.
ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கோ.
யாருமா நீ இப்படி பனைமரத்துல வாதி இருக்கிற? அது சரி, என்ற பேர் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, ஆமா, நீங்க அப்படியே மைசூர் மகாராஜா வரம்பர உங்க வேர் தான் தெரியாம போகுது. ஆமா, இந்த அக்கா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
நீ முதல்ல இந்த பக்கம் வா சின்ன பாப்பா. இங்க பாருங்க, நீங்க யார வேணா இருந்துட்டு போங்க, அதை பத்தி எனக்கு என்ன. ஆடு மாடு வளர்த்துனா பத்தாது, இப்படி அடுத்த வீட்டுல விடாம பத்திரமா ஒழுக்கமா வளர்த்தோன்னு, இல்லைன்னா பேசாம வாய் மூடிட்டு இருந்துக்கோன்னு.
என்ன நீங்க எடுத்தடுப்புலயே இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஆ, நீ எந்த நினப்புல என் ரூட்டு வாழை வெள்ள உன்ற மாட்டை விட்டு கடிக்க வச்சிருக்கிற? உன்ற மாட்டை காலை உடச்சு போடுவேன்னு நினைச்சிட்டாரு.
இத பாருங்க, தெரியாம பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க கோழியும் தான் என்ற பூச்செடியெல்லாம் வந்து கொத்தி தின்னுட்டு போச்சு. நானெல்லாம் ஏதாவது கேட்டனா?
அடியே, அந்த கோழி பூச்செடித்தே கொத்திட்டு போச்சு. உன்ற மாடை என்ற வாழையவே எப்படி பேத்து போட்டு போயிருக்குதுன்னு பாரு. இதுக்கு என்ன பதில் சொல்ற நீ?
ஐயையோ, இந்த என்ன செல்வி அக்கா அடிதடி இறங்கிரும் போல இருக்குதே.
இங்க பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வேண்டி கிடக்குது? ஊர் விட்டு ஊர் வந்துட்டு அடக்கொடுக்குமா இருக்கலான்னு கிடையாது. அடுத்த வீ வீட்டுல ஆட்டு மாட்டு விட்டு க இருக்கிற வாழையெல்லாம் கடிக்க வச்சுட்டு இருக்கிற உனக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடு.
இங்க பாருங்க, எனக்கும் பேச தெரியும், அப்புறம் நானும் பேசுவேன்.
என்னடி பேசுவ நீ? ஒழுக்கமா உன்ற மாட்டை பிடிச்சி வீட்டுல அடக்கி ஒடுக்கி கட்டி வை முதல்ல.
அது என்ற விரியம், நான் எங்க வேணாலும் அவுத்து விடுவேன், எங்க வேணாலும் மேய்ப்பேன்.
அதுக்கு இப்படித்தான் ஊரான் வீட்டுல கூட்டு கடிக்க வச்சிருப்பியாக்கு.
இங்க பாருங்க, உங்க நாய் இந்த வந்து என்ற கோழி குஞ்சியெல்லாம் புடிச்சிட்டு போச்சு. நானெல்லாம் என்னால் கேட்டனா என்ற கோழியே போயிருச்சாமா. ஏதோ தெரியாம என்ற மாடு வந்து ஒரு இலை பிடிங்கி தின்னு ஓட்டு போனதுக்கு இந்த பேச்சு பேசுறீங்க.
அடியே, வேணுனே பழி ஓடணுங்கிறதுக்காக என்னால் பொய் பொருளை கிளப்பிட்டு இருக்காத நீ. என்ற நாய் என்னைக்கு உன்ற கோழி பிடிச்சிட்டு போச்சு? தேவையில்லாத நாய் மயிர் பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேற சொல்லிட்டு நான்.
இங்க பாருங்க, மயிறு கீருன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஐயையோ செல்வி அக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இங்க வாருங்க முதல்ல, திரும்புங்க நீங்க.
ஆட நீ கம்முன்னு சின்ன புள்ள, ஏன்ற வாழையே வீணா போச்சாம இவகிட்ட வேலை இன்னும் நாய் வேண்டி கிடக்குது. இவளையெல்லாம் முதல் நாலு அப்பா போன்னு.
ஐயையோ போச்சு போச்சு, இன்னைக்கு செல்வி அக்கா ஒரு பூகம்பத்தை வெடிக்காம மூடாதட்டக்குது.
இங்க பாரு, போனா போகுது, முதலும் கடைசியுமா சொல்ற, ஒழுங்கு மரியாதையை உன்ற மாடு தின்னு போட்டு போனேன்ற வாழைக்கு நஷ்டீடு கொடுத்து போட்டு போ.
என்னது, மாடு வாழை கிடைச்சதுக்கு நஷ்டீடா? இது நல்லாத்தே இருக்குது உங்க நாயம். வேணா நான் ஒண்ணு பண்றேன், கொஞ்சம் தள்ளுங்க. நஷ்டீடு வேணுமா? நஷ்டீடு இதா குடுக்கறேன்னு. இந்த மாடு இந்த வாழை முழுச தின்னு போட்டு போ. இங்க பாரு, வீணை என்கிட்ட வச்சுக்காத. ஆள் ஆறுன்னு நினைச்ச. மாடு தின்ன வாழைக்கு நஷ்டீடு வேணுமா உனக்கு? நஷ்டீடு என்கிட்ட பார்த்து பதனமா இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். என்ன புரிஞ்சுதா உனக்கு? நான் வர்றேன், தள்ளு அந்த பக்கம்.
பாத்தையா சின்ன பாப்பா, அவளுக்கு வாய் கொழுப்ப சரியான ராட்சசியா இருப்பா போல. என்ற வாழையும் போனதும் இல்லாம என்ன வேலை பண்ணிட்டு போறான் பாரு. இவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இவ வந்து என்ற பக்கத்து வீட்டுல இருந்துட்டு என்ற உயரை வாங்குறா. எனக்கு எல்லாம் வந்து சேருதுக்கு பாரு.
செல்வி அக்கா, செல்வி அக்கா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா, அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க முதல்ல போய் உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு டீ போட்டு வர போங்க.
சை, எனக்குன்னு வந்து சேருதுக்கு பாரு.